கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பாடி துதித்து தேவனுடைய வார்த்தையை இந்த நாளில் தியானிக்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை, ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. செந்நீர் சிந்தி மீட்பர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. சின்னம் சிறுவரை சித்திரவதை செய்து வதைக்கும் கூட்டமுண்டு. சின்னம் சிறுவரை சித்திரவதை செய்து வாதைக்கும் கூட்டமுண்டு. கதறி துடிக்கும் பாலகர்க்காக கண்ணீர் வாடிக்க ஆளில்லை. கதறி துடிக்கும் பாலகர்க்காக கண்ணீர் வாடிக்க ஆளில்லை. ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை.
ஆண்டவரே, இந்த நாட்களிலே விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் இல்லை என்று சொல்லி என் ஆண்டவர் துக்கப்படுகிறீரே அப்பா. எங்களை ஒரு ஜெப வீரர்களாக, எங்களை ஒரு ஜெபிக்கிற பிள்ளைகளாக, திறப்பில் நிற்கிறவர்களாக எங்களை ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஆமென் ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களை அப்படியே எழுப்ப போகிறதற்காக நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 8வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தை வாசித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். நாம் அந்த வேத பகுதியை வாசிக்கலாம். ஏசாயா 8ஆம் அதிகாரம் 18வது வசனம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனம் என்ன நமக்கு சொல்லுகிறது? நீங்கள் இந்த வசனத்தை கவனிக்கும் பொழுது ஒரு நல்ல குடும்பத்தை குறித்து வேதம் சொல்லுகிற சில சத்தியங்களை இதிலே நம்ம பார்க்க முடிகிறது. நானும் என் பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த உலகத்தில் தெய்வம் நம்மளை படைத்ததற்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. முதலாவது தேவன் நம்மளை இந்த உலகத்தில் படைத்ததனுடைய நோக்கம் அவரை தொழுது கொள்வதற்காக. அதுதான் கடவுளுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் நம்மளை அவருடைய சாயலாக படைத்தார். அவருடைய ரூபத்தின்படி நம்மளை படைத்தார். நம்மளை படைத்த தேவன் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நாம் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அவரை ஆராதிக்கணும், அவரை தொழுது கொள்ளணும். ரெண்டாவது, நாம எப்பவும் அவரோடு கூட இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நாம் எல்லாரும் அவரோடு கூட இருக்கணும், அவருடைய வழியில சஞ்சரிக்கணும், அவரோடு கூட பேசணும், அவரோடு கூட நெருக்கமாக இருக்கணும். இதுதான் தேவன் நம்மளை குறித்து படைத்ததனுடைய மற்ற ஒரு நோக்கம். அடுத்தபடியாக நம்ம வேதத்திலே வாசித்து பார்க்கும்போது மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்தால் தேவன் நம்மளை உண்டாக்கின நோக்கத்தை குறித்து இன்னொரு பிரதான காரியத்தை ஆண்டவர் சொல்றார். என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் ஒருவனை அல்லவா படைத்தார் என்று அந்த வசனம் ஆரம்பமாகிறது. அவர் ஒருவனை எதற்காக படைத்தாராம்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறுவதற்காக தேவன் மனுஷனை படைத்திருக்கிறார்.
பாருங்க, ஒரு மனுஷனை தேவன் படைக்கும் பொழுது அவன் தேவனுக்காக வாழ வேண்டும், தேவனோடு கூட நடக்க வேண்டும், தேவனோடு கூட சஞ்சரிக்க வேண்டும், தேவனுடைய சாயலின்படி அவன் படைக்கப்பட்டவன் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தேவன் அவனை படைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நோக்கத்தோடு படைத்த அந்த தேவன் அவனை குறித்து இன்னொரு நோக்கத்தை சொல்றது என்னன்னா, அவனை போலவே அவன் எப்படி தேவனை தொழுது கொள்ளுகிறானோ சேவிக்கிறானோ அதே போல அவனுடைய சந்ததிகளும் தேவ பக்தி உள்ள சந்ததிகளாக இந்த உலகத்திலே இருக்கணும் என்கிற நோக்கத்தோடு கூட ஆண்டவர் படைச்சிருக்கிறார். இன்றைக்கு பாருங்களேன், உலகத்துல எல்லாருமே அவங்க தன்னுடைய சுய நலனுக்காக வாழுகிற மனிதர்களைத்தான் அதிகமாக பார்க்க முடியும். அது எங்கிருந்து ஆரம்பமாகிறது? குடும்பத்திலிருந்தே ஆரம்பமாகிறது. நிறைய குடும்பங்களில் ஒரு கணவன் மனைவி அவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளை இஷ்டத்திற்கு அவங்க விட்டு விடுவாங்க. கணவன் மனைவி அவங்க ஒரு வழியில வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. பிள்ளைகளை குறித்து அவங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் கவலையும் இல்லாம சுயநலமாக தன்னுடைய சொந்த காரியங்களுக்காக மாத்திரம், தன்னுடைய சொந்த விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர்களாக மாத்திரம், தன்னுடைய இஷ்டப்படி வாழுகிறவர்களாக மாத்திரம் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய பிள்ளைகள் மேல் எந்த அக்கறையும் இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களை இன்றைக்கு உலகத்தில் நிறைய பார்க்க முடியும். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களும் அற்புதங்களுமாக இருக்கிறோம். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் தேசத்துல அடையாளங்களும் அற்புதங்களுமாக இருக்கணுங்கிறது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த பூமியில நம்ம பிள்ளைகள் நாம ஒரு நல்ல அடையாளமாக, மற்றவர்கள் பின்பற்றுவதற்கு ஏதுவான ஒரு நல்ல அடையாளமாக இருக்கணும் என்பது தேவனுடைய ஆசையாக இருக்கிறது. சாமுவேலை குறித்து 1 சாமுவேல் 2:26 வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவனுக்கும் மனுஷனுக்கும் அவன் பிரியமானவனாக இருந்தான். சாமுவேல் தேவனுக்கும் மனுஷனுக்கும் பிரியமானவனாக இருந்தான். இன்னும் அதுல 2:21 படிச்சீங்கன்னா, அவன் கர்த்தருடைய சன்னதியில் வளர்ந்தான். இதெல்லாம் பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஆலோசனைகளாக இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் இந்த வார்த்தையை முடிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு யோசித்து பாருங்க, உங்க பிள்ளைகளை நீங்க எப்படி வளர்க்க போறீங்க? ஒரு கேடான தலைமுறை இந்த உலகத்தில் எழும்பி கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடங்களிலே பிள்ளைகள் நிறைய தவறுகளை கற்றுக்கிடுறாங்க. பயங்கரமான ஒரு மோசமான சந்ததி உலகத்தில் உருவாகி வருகிறது. பிசாசு சிறு குழந்தையிலிருந்து பிள்ளைகளை அழிக்கிறதுக்கு பயங்கரமான திட்டமிட்டு இருக்கிறான்.
நானும் நீங்களும் நம்ம பிள்ளைகளை தேவ பக்தி உள்ள பிள்ளைகளாக வளர்க்க தெய்வ சமூகத்தில் தீர்மானம் எடுப்போம். நாம் முதலாவது அதுக்கு தேவனுக்கு பயந்தவர்களாக இருப்போம். நம்ம பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கு நீர் எங்களோடு கூட பேசினீர். ஒரு சந்ததி எழும்புகிறது, துன்மார்க்கமான ஒரு சந்ததி தேசத்தில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அதன் நடுவில் எங்களுடைய பிள்ளைகள் தெய்வ பக்தி உள்ள பிள்ளைகளாக உருவாக்கி அவங்களை எழுப்புவதற்கு எங்களுக்கு தேவையான ஞானம், கிருபை, அபிஷேகத்தை தந்து கர்த்தர் எங்களை நடத்தும். நாங்களும் தெய்வ பக்தி உள்ளவர்களாக நின்று தேவனுக்கு சாட்சியாக இருக்க உதவி செய்யும். எல்லார் மேலும் கிருபை உண்டாகட்டும். வியாதி, பலவீனம், சோர்வுகள், போராட்டங்கள் நடுவில் யார் பிள்ளைகளை குறித்து கவலை, பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் இருக்கிறாங்கிற கவலையோடு, பிள்ளைகளை நிமித்தம் மனவேதனையோடு அழுது கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்காய் ஜெபிக்கிறேன். இஷ்டமானவர்களோடு திருமணம் பண்ணி கொண்டு ஓடிப்போன பிள்ளைகள் நிமித்தம் அவமானத்தை சகித்து கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஐயா ஸ்தோத்திரம். பிள்ளைகளால் அடி வாங்கக்கூடிய பெற்றோர்கள், பிள்ளைகளால் நிந்திக்க அவமானப்படுத்தப்படுகிற பெற்றோர்கள், ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் உங்கள் இரக்கம் உண்டாகட்டும். ஆண்டவரே, குடித்து வெறித்து தவறான உறவுகளில் வாழக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு மனம் திரும்பும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகள் மேலே தேவ இரக்கம் உண்டாகட்டும். எங்கள் தேசத்தில் ஒரு தெய்வ பக்தி உள்ள சந்ததிகள் உருவாக்கப்பட நாங்கள் பிரயாசப்பட்டால் ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.